பாண்டியநாடு திவ்ய தேசங்கள்ல அடுத்து நம்ம பார்க்குற ஒரு அற்புதமான ஸ்தலம் திருக்குழந்தை அப்படிங்கிற பெருங்குளம் அப்படின்னு பேரு. ஏன் பெருங்குளம்னா, நீங்க அந்த கோயிலுக்கு போகும்போதே பார்க்கலாம். அந்த கோயிலுக்கு போற வழியே பார்த்தீங்கன்னா இடது பக்கம் ஒரு மிகப்பெரிய மாபெரும் ஏரி ஒன்று இருக்கு. அந்த ஏரி கரையோட தான் நம்ம ரொம்ப நேரம் டிராவல் பண்ணி ரொம்ப நேரம் டிராவல் பண்ணோம். அந்த ஏரிக்கரையோட வீரநாராயண ஏரின்னு நம்ம காட்டுமன்னார் கோயில் பக்கத்துல இருக்கு. அது மாதிரியே பாண்டிய நாட்டுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய ஏரி அது. அந்த ஏரிக்கரை குளத்தை, பெரும் குளத்தை ஒட்டி இருக்கிறதுனால திருப்பெருங்குளம், திருக்குழந்தை, திருக்குளம் இருக்கிற இடம் திருக்குழந்தைன்னு பேரு, திருப்பெருங்குளம்னு பேரு. அற்புதமான இந்த ஸ்தலத்துல மாய கூத்தன் அப்படிங்கிற பேர்ல அற்புதமான பேர்ல அந்த பெருமாள் இருக்காரு. நவகிரக கோயில்கள்ல இது சனீஸ்வரனுக்குரிய பரிகார ஸ்தலமாக இருக்கிறது. சனீஸ்வரன் கோயில் அது பெருங்குளம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அசுரன் இருக்கான். இந்த அசுரன் என்ன பண்ணுவான்னா, ஒரு காட்டுல இருந்துட்டு போற வரவங்க எல்லாரையும் வந்து ஒரு பெண்ணா மாதிரி அழகா நடனம் ஆடுவான். அவனுடைய நடனத்துல மயங்கி ஏதோ ஒரு பொண்ணு அழகா ஆடுதுன்னு சொல்லிட்டு அந்த நடனத்துல மயங்கி வர்றவங்கள உள்ள கொண்டு வச்சு அடிச்சு கொன்னுடுவான். ஸோ இந்த மாதிரி அவன் நிறைய பேரை கொல்றான், நிறைய முனிவர்களை கொல்றான். ஸோ அவங்க எல்லாரும் பெருமாள் அவனோட பாதிக்கப்பட்டவங்களாம் பெருமாளை வழிபடும் போது பெருமாள் அந்த வழியா ஒரு வழிபோக்கன் மாதிரி வர்றாரு இந்த திருப்பெருங்குளத்திட்ட. அப்ப அந்த அசுரன் வந்து ஒரு பொண்ணா மாதிரி ஆடுறான். இவரே பெரிய மாயக்காரரு. மாயைக்கு அதிபதியே பெருமாள் தான். ஏகப்பட்ட மாயங்கள் பண்றவர் பெருமாள் தான். சோ அவர்கிட்டயே அவன் இந்த மாதிரிலாம் பண்ணோம்னா அவர் என்ன பண்றாரு, அவருக்கு நேரம் அவரும் ஆடுறாரு, அவனும் ஆடுறான், பெருமாளும் ஆடுறாரு. அவன் வந்து பெண் ரூபத்துல ஆடுறான், பெருமாள் அவர் நிஜ ரூபத்திலேயே ஒரு வழிபோக்கனும் ஆடுறாரு. ஆடி முடிச்ச அப்புறம் பெருமாளை மெதுவா காட்டுக்குள்ள அழைச்சிட்டு போயிட்டு அவனுடைய சுயரூபத்துக்கு வந்து பெருமாளை கொல்ல வர்றான். பெருமாள் என்ன பண்ணாரா, அவனுடைய இரண்டு கால்களையும் பிடிச்சி தூக்கி துணி துவைப்போம்ல, இந்த துணியை கல்லுல துவைப்போம்ல, இப்ப வந்து மிஷின்ல துவைக்கிறோம், அப்ப கல்லுல வந்து இப்படி அடிச்சு துவைக்கிற மாதிரி இரண்டு கால்களையும் தூக்கி தரையில அடிச்சே கொண்டுட்டாராம் பெருமாள். அதனால மாயமா அந்த அசுரனை கொல்வதற்காக வந்து மாயமா வந்து கூத்தாடினதுனால, நடனம் ஆடினதுனால மாய கூத்தன் அப்படின்னு சொல்லி பேரு. இங்க வந்து ஒரு வாழ்ந்து வந்த ஒரு அந்தணர், அவருடைய மனைவி, அவங்களுக்கு ஒரு பெண் பிறந்தா அந்த கோயிலுக்கு ரெகுலரா வர்றவ அந்த மாயக்கூத்தருடைய அழகுல மயங்கி பெருமாளை வணங்கி பெருமாளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டா. பெருமாளை கல்யாணம் பண்ணும்போது அங்க வந்து ஒரு அசுரன் என்ன பண்றா, பெருமாளுடைய மாமியார் அந்த அந்தணருடைய மனைவியை தூக்கிட்டு போயிடுறான். உடனே அவருக்கு போய் மாமனாரும் ஒய்ஃபும் வந்து பேசணும்னா பெருமாள் போய் அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணி அந்த மாமியாரை மீட்டு வந்தார். நம்ம எவ்வளோ புராணங்கள் படிச்சிருக்கோம், கதைகள் படிச்சிருக்கோம். லட்சுமியை மீட்டுட்டு வருவார் பெருமாள், பொண்ணு ஒய்ஃபை மீட்டுட்டு வருவாரு, பூமாதேவியை மீட்டுட்டு வருவார். ஆனா மாமியாரை மீட்டுட்டு வந்த பெருமாள் அப்படின்னா இவர் தான். இது நீங்க இந்த கோயிலுக்கு போகும்போது எக்ஸ்க்ளூசிவா ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ ஆயுள் காரகன் அப்படிங்கிறவர் சனீஸ்வரன். ஒரு மனிதனுக்கு வந்து சனியை போல் கொடுப்போரும் இல்லை, சனியை போல் கெடுப்போரும் இல்லைன்னாங்க.
ரொம்ப வருஷம், 2.5 வருஷம் ஒரு ராசியில இருந்து மந்தன் அப்படின்னு பெயர் பெற்ற ஒரு சனீஸ்வரன் தான். ஈஸ்வர பட்டம், சிவபெருமானுக்கு அடுத்து ஈஸ்வர பட்டம் பெற்ற ஒரே நவகிரகம் சனீஸ்வரன் தான். அந்த சனீஸ்வரன் இங்க உள்ள பெருமாளை வழிபட்டிருக்காரு. அதனால இந்த பெருமாளை வழிபடுவதன் மூலமா அஷ்டமத்து சனி, ஏழு நாட்டு சனிங்கிற சனியுடைய பாதிப்புகளிலிருந்து நம்ம விடுபடலாம். ஸோ இந்த மாயக்கூத்தனை வணங்கி சனி பாதிப்பிலிருந்து விடுபட்டு சனீஸ்வரனோட அருளையும் பெருமாளுடைய அருளையும் சேர்த்து பெறுமாறு உங்கள் அன்பு Thiruvadisaravanan கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இது போன்ற ஆன்மீக செய்திகளை தொடர்ந்து காண Thiruvadisaravanan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.